வணக்கம் அன்பு நண்பர்களே. ஸோ வெயில் ரொம்ப அதிகமாக அடிக்கிறதுனால நம்ம இந்த தொகுதி நம்ம என்ன பார்க்க போறோம்னா நீலகிரி போய் பார்த்து வந்துடுவோம். ஸோ நீலகிரி தொகுதி பொறுத்த வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக ஆண்டிப்பட்டி ராசா அவர்கள் நிற்கிறார். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக சேலத்தை சார்ந்த எனது வாடிக்கையாளர் திரு லோகேஷ் தமிழ் செல்வன் நிற்கிறாரு. பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக எல் முருகன் அவங்க நிற்கிறாங்க. நாம் தமிழர் கட்சியின் சார்பாக ஜெயக்குமார் நிற்கிறாங்க. ஸோ இந்த வீடியோவை பார்ப்போம். ஸோ இந்த தொகுதியெலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தொகுதியில் ஜோதிடர் ரிசல்ட் ஒன்றும் பெருசாக எல்லாம் எதிர்பார்த்த மாதிரி தான் வரும். பட் ஆனால் ஜோதிடர்களுக்கு இந்த தொகுதியில் நிறைய விஷயங்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. So first slide Nilgiri election prediction 2024. Next. So Anna Dravida Munnetra கழகத்தின் சார்பாக ராசா அவர்கள், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக லோகேஷ் தமிழ்செல்வன் திரு முன்னாள் சபாநாயகர் திரு தனபால் அவர்களுடைய மகன், எல் முருகன் மத்திய அமைச்சர், சேலம் நம்ம கோபிநாத் பாரதிய ஜனதா முன்னாள் மாவட்ட தலைவர் கோபிநாத் அண்ணாவுடைய நெருங்கிய நண்பர். போன முறையே வந்து 2021 எலெக்ஷன்ல வந்து ராசிபுரத்துல தாராபுரத்தில் நின்னார். அப்ப வந்து எல்லா சூழலுமே இவர் ஜெயிப்பாங்கன்ற மாதிரி இருந்தது. அப்ப நம்ம தேர்தல் கணிப்புல வந்து இவர் தோப்பார், இவர் தோல்வி அடைவார் அப்படின்னு இவரோட உண்மையான ஜாதகத்தை நம்ம இவர் கோபிநாதன் வாங்கி கொடுத்தாரு. நம்ம டேட்டா பர்த் மட்டும் வாங்கி கொடுத்தாரு. ஸோ அதன் அடிப்படையில் டைம் வாங்கி கொடுத்தாரு, ஜாதகத்தை வாங்கி கொடுத்தாரு. ஸோ அப்போ அந்த டைம் வந்து தோப்பார்னு சொன்னோடனே அவர்கிட்ட கூப்பிட்டு என்னங்க இப்படி சொல்கிறேன் அப்படின்னு கேட்டதான் அவரு என்ன சொன்னார். அடுத்து நாம் தமிழர் கட்சியில ஜெயக்குமார் அவர்கள் நிற்கிறாங்க. ஸோ இதுல நம்ம லாஜிக் படி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புள்ள நபர்கள் ஸோ ராசா அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்செல்வன் எனது வாடிக்கையாளர் லோகேஷ் அவர்கள். இப்போ election கூட தான் வந்து பார்த்தாரு ஒரு தடவை. நான் சொன்னேன் என்னென்ன இந்த எம்எல்ஏ election ஏதாவது பார்த்துக்கலாம் மாட்டீங்களா ஜனவரியில் கேட்டேன். பட் அப்படி ஒரு என்ட்ரன்ஸ் வேணும் அப்படின்ற ஆசைப்பட்டாரு. பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக எல் முருகன். ஸோ முதல்ல இவரோட ஜாதகத்தை பார்ப்போம். ஆண்டிப்பட்டி ராசாண்ணாவோட ஜாதகத்தை பார்ப்போம். ஸோ ராசாண்ணாவோட ஜாதகம் பார்த்தீங்கன்னா 10 மே 1963 அரியலூர் மாவட்டம், மதியம் 12:40 பிறந்திருக்கார். ஸோ கேட்டை நட்சத்திரம் 1ஆம் பாதம் விருச்சிக ராசி. இந்த ஜாதகத்துல எவ்வளவு கிரகங்கள் பலமா இருக்குன்னு பாருங்க. அதுக்கப்புறம் நம்ம ஜாதகத்துக்குள்ள போவோம். முதல்ல லக்கணத்தில் சனி பகவான் பலம், லக்கணத்தில் சனி பகவான் ஆட்சி நம்பர் 1. எப்பயுமே லக்கணத்தில் சனி பகவான் ஆட்சி பெறுவது பலம் நம்பர் 1. ரெண்டாவது சுக்கிரன் லக்கணத்திற்கு 5 கூடியவர் 10 கூடியவர், கேந்திராதிபதியும், அதாவது ஒரு கேந்திராதிபதியும் ஒரு திரிகோணாதிபதி கோணாதிபதியும் ஆட்சி உச்சம் பெற்றால் பலம். ஒருவேளை இந்த லக்கணமா இருந்தா, சிம்ம லக்கணமா இருந்தா 6 கூடியவர் சுக்கிரன் பலம் பெற்றால் இவர்கள் பலகீனம்.
மகர லக்கணத்துக்கு 5 கூடியவர் 10 கூடியவர் உச்சம் பெறுவது பலம். ஸோ சனி பலம், சுக்கிரன் பலம். குரு சொந்த வீட்டில் இருக்கார், பலம். 7ஆம் வீட்டுல செவ்வாய் நீச்சமா இருக்காரு. சாரி, அடுத்த லைனா போவோம். 4ஆம் இடத்துல சூரியன், லக்கணத்துக்கு 8 கூடியவர் சூரியன் பலம். 8 கூடியவன் சூரியன் வந்து உச்சமா போனதுனாலதான் இவர் மேல ஒரு குற்றச்சாட்டு, ஸ்கேம்ன்ற மாதிரிலாம் ஒரு ரொம்ப வருஷமா ஒரு பேரு, 2G spectrum ராஜா அப்படின்ற மாதிரி ஒரு பேர். அந்த 8ஆம் இடம் என்பதுதான் விமர்சனம், பிரச்சனை, அவமானம், சர்ச்சை, வதந்தி, இது எல்லாமே. ஸோ அது 8ஆம் அதிபதி உச்சமா இருக்கிறதுனாலதான் இவருக்கு அந்த பழியையும் சேர்த்து அந்த மாதிரி வருது. நியாயமா கொஞ்சம் பிராக்டிக்கலா யோசிங்க. 1,86,000 கூட்டம் எத்தனை மண்டபம் வேணும் தெரியுமா அவ்வளவு பணத்தை எடுக்கிறதுக்கு? அவ்வளவு அது வந்து ஒரு வித்தியாசமான கணக்குன்னு சொல்றாங்க. பட் அது நம்ம பாலிடிக்ஸா போக வேண்டாம். ஜஸ்ட் இந்த ஒரு ஏன் உண்மையிலே குற்றம் தான் நீதிபதி தண்டனை கொடுத்துருந்துருப்பாங்க. பட் அது இல்லை. அது ஏன் ஆனா அந்த பேர் 2G spectrum ராஜா இருந்ததுன்னா, லக்கணத்துக்கு 8 கூடியவர் லக்கணத்துக்கு 4ஆம் இடத்துல உச்சம் பெறார். 8ஆம் அதிபதி உச்சம் பெற்றால் எப்பயுமே அவங்க எந்த துறையில இருக்காங்களோ, இப்போ ஒரு நடிகர் சிம்புனா அவர் மேல எத்தனையோ பெண்கள் சம்பந்தப்பட்ட பேர்லாம் வரும். ஒரு நடிகர்னா இப்ப பாத்தீங்கன்னா சிவகார்த்திகேயன் லேடிஸ் இழுத்து விட்டாங்க, இப்படி ஏதாவது ஒரு விமர்சனம் இழுத்து விட்டுட்டே இருப்பாங்க. ஆனா அவங்க இருந்துகிட்டே இருப்பாங்க. 8ஆம் அதிபதி பலகீனமா இருந்தா அவங்கள பத்தி விமர்சனம் வராது. ஒரு லெவலுக்கு போனா அவங்க காணாம போயிடுவாங்க. ஸோ விமர்சனங்கள் வந்து கலைஞருக்கு இருந்த மாதிரி, அம்மாவுக்கு இருந்த மாதிரி எல்லா எம்ஜிஆர்டே விமர்சனங்கள் இருந்தது. அந்த மாதிரி விமர்சனங்களை அதிகம் தாங்கக்கூடியவங்களாம் இந்த 8ஆம் அதிபதி சம்பந்தப்படும். ஸோ 8 கூடிய உச்சம். ஸோ ஃபர்ஸ்ட் என்ன பார்த்தோம், சனி உச்சம், சுக்கிரன் உச்சம், சனி ஆட்சி, சுக்கிரன் உச்சம், குரு உச்சம், 4ஆம் இடத்துல சூரியன் உச்சம், 4 கிரகம் பலம். ரைட். அஞ்சாவது புதன். புதன் வந்து பாத்தீங்க அப்படின்னா கிருத்திகை நட்சத்திரம் சூரியனோட நட்சத்திரத்தில் இருக்கு. முன்னா வீடியோ நான் சொன்னேன், ஒரு உச்சம் பெற்ற நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அந்த கிரகமும் பலம் பெற்ற கிரகம். ஸோ அப்ப இங்க புதன் பலம், 5 கிரகம் பலம். 9 கிரகத்துல இது வரைக்கும் எத்தனை கிரகம் பலம்? 5 கிரகம். அடுத்து செவ்வாய். சார் செவ்வாய் நீசமாச்சே, நல்லா யோசனை பண்ணுங்க. எப்பயுமே ஒரு ஜோதிடர் பல ஆங்கிள் ஆய்வு பண்ணணும். எடுத்த உடனே ஒரு முடிவுக்கு வரக்கூடாது. மேலோட்டமா பார்த்தா செவ்வாய் நீசம், ஆனா செவ்வாய்க்கு வீடு கொடுத்த சந்திரன் நீசம். நீசனுக்கு நீசம் வீடு கொடுத்திருக்காரு, நீசனுக்கு நீசன் வீடு கொடுத்திருக்காரு. இங்க என்ன வராரு, செவ்வாய் இங்க போயிடுறாரு, சந்திரன் இங்க வந்துடுறாரு. பரிவர்த்தனை, இந்த ஜாதகம் பரிவர்த்தனை. நீங்க இது வரைக்கும் பாருங்க, Karthi Chidambaram sir, Jothimani sir, R Rasa sir, Sriperumbudur Jagathrakshakan, இவங்கெல்லாம் தொடர்ந்து ஜெயிக்கிறாங்க. அத்தனை பேருக்கும் பரிவர்த்தனை இருக்கா இல்லையா? இருக்கு. பரிவர்த்தனை என்பது ஒரு பலம், அது நல்ல இடத்துல அமையணும். அதே 6, 8, 12 வந்து வேஸ்ட். அது வந்து தேவையில்லாத வாழ்க்கை பூரா பிரச்சனையா இருக்கும். ஒரு மனுஷன் வாழ்நாள் முழுக்க கஷ்டத்தை அனுபவிப்பான். ஒரு படத்துல வந்து பாத்தீங்கன்னா அது ஒரு ரஜினி படம். அவர் வந்து எல்லா அண்ணன் தம்பிகளுக்கெல்லாம் பூரா உதவி செய்வாரு. தாடிலாம் விட்டுட்டு கடைசியா ஒரு ரைட்டர் மாதிரி எழுதுவாரு. அவங்க ஒய்ஃபே இருந்துருவாங்க. கடைசியா அவங்க கூட எல்லாம் ஆரம்பத்துல திட்டினவங்க பூரா ஒண்ணு சேர்ந்துருவாங்க. அது ஒரு படம், நல்ல படம், பேரு கூட மறந்து போச்சு. கடைசியா ஒரு தாடி விட்டு உட்காந்துருப்பா, எல்லாமே வந்து மடியில ஒருத்தவங்க தோல்ல உட்காந்துருவாங்க, தங்கச்சி எல்லாம் காலில் வந்துருவாங்க. அதே தங்கச்சி ஒரு பொம்மை வாங்கி கொடுத்து தூக்கி போட்டு உடைப்பாங்க, ஷேம் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி வாழ்க்கை பூரா கஷ்டப்படுவாங்க. இங்கே அப்படி கிடையாது. லக்கணத்துக்கு 7, 11 லாபாதிபதியும் 7ஆம் அதிபதியும் தான் வந்து பாத்தீங்கன்னா பரிவர்த்தனையா இருக்கு. ஸோ இங்க பரிவர்த்தனை 7, 11. அப்ப செவ்வாய் இங்க இருக்கிற சந்திரன் நீசமடைந்த சந்திரன் பரிவர்த்தனையில போய் ஆட்சி பெறுது. நீசமடைந்த செவ்வாய் பரிவர்த்தனை வந்து பலம் பெறுது. அப்ப ஏற்கனவே சனி பலம், சுக்கிரன் பலம், குரு பலம், சூரியன் பலம், புதன் பலம், இப்ப செவ்வாயும் பலம், சந்திரனும் பலம். இப்ப ராகு கேது மட்டும்தான் பலம் இல்லையா? நல்லா பார்க்கணும். ராகு பகவான் குருவோட நட்சத்திரத்தில் இருக்காரு. குரு பகவான் லக்கணத்துக்கு 3, 12 கூடியவர். எப்பயுமே 3ஆம் இடம் மறைவு ஸ்தானம் ராகு பகவானுக்கு பலம். ஸோ லக்கணாதிபதி 3ஆம் இடத்துல ஆட்சி பெறதுனால ராகு பகவான் பலம். லக்கணத்துல கேது பலகீனமா இருக்காரு. கேது வந்து உத்தர சூரிய நட்சத்திரத்துல இருக்காரு, உத்திராட நட்சத்திரம். லக்கணத்துக்கு 4ஆம் அதிபதி சூரியன் உச்சமடையுது. சூரியனுடைய நட்சத்திரத்துல கேது நிற்கிறதுனால அவரும் பலம். ஸோ இந்த ஒரு ஜாதகமே இது ஒரு அமைப்பு, பலமான ஒரு ஜாதகம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா விராட் கோலி, இதே வந்து இப்போ நம்ம கிரிக்கெட் எடுத்துக்கிட்டோம்னா சச்சின் டெண்டுல்கர், விராட் கோலி, தோனி, ரோஹித் சர்மா அப்படின்னு ஒரு இப்போ சசாந்த் சிங்கும் கிரிக்கெட் பிளேயர் தான். ஏன் வந்து நம்ம அவங்க எல்லாருக்கும் இன்னைக்கு வந்து அவ்வளோ பேர் கிடைக்காது? நம்ம ஃபுட்பாலில் லட்சம் பேர் இருக்கிறாங்க. ஏன் ரொனால்டோ, மெஸ்ஸி, நெய்மர், இப்போ ஒருத்தர் புதுசாக எம்பாபேன்னு ஒரு 5-6 பேர் மட்டும் தான் தெரியுது. அந்த மாதிரி அரசியல்ல இது ஒரு அற்புதமான ஒரு ஜாதக அமைப்பு. இவரோட ஜாதகம் எப்படி பாருங்க, தசாபுத்தி வரும். அந்த இன்னொரு சின்னது ஓப்பன் பண்ணிட்டு தசாபுத்தி கொண்டு வாங்க. இந்த ஜாதகத்துல 2 முறை தோல்வி அடைஞ்சிருக்காரு. அந்த 2 முறையுமே கேதுல மட்டும் தான் தோல்வி அடைஞ்சிருக்காரு. மீதி எதுலையுமே தோல்வி அடையல. அந்த கேதுல தோல்வி அடையும் போதும் ஆப்போசிட்ல இருந்தவங்க ராகு நின்றுருக்காங்க. ஒருவேளை ராகு ஆப்போசிட்ல நிக்கலாம், அவங்க ஜெயிச்சிருக்க மாட்டாங்க. ஸோ இதுல என்ன ஒரு பிரச்சனைனா, இவரை ஒரு தடவை ஜெயிச்சா அதுக்கப்புறம் அவங்க அரசியல ஜெயிக்க முடியாது. இப்போ ஒரு பல இப்போ ஐபிஎல்லே ஒன்று எடுத்துக்கோங்க. ராஜஸ்தான் ராயல்ஸை யாரெல்லாம் வந்து பிளே ஆஃப்ல நாக் அவுட் கேம்ல தோக்கடிக்கிறாங்களோ, ஆர்ஆர் யாரெல்லாம் தோக்கடிக்கிறாங்களோ அவங்க போய் ஃபைனல்ல ஜெயிக்க மாட்டான். அப்படி ஒரு இது இருக்குது. அதே மாதிரி இங்க தமிழ்நாட்டுல வந்து வேடசந்தூர்ல யார் ஜெயிக்கணும் அவன் வந்து ஆட்சி அமைப்பாங்க. அந்த மாதிரி ஜாதகத்துல யாருக்கெல்லாம் லக்கணத்துல ராகு கேது இருந்து அந்த ராகு கேதுக்கு வீடு கொடுத்தவர் ஆட்சி பலம் பெறாரோ, இப்ப இவருக்கு லக்கணத்துல வந்து பாத்தீங்கன்னா இவருக்கு கேது இருக்கும், சனி பகவான வீடு கொடுத்திருப்பாரு. ஸோ சனி ஸ்ட்ராங்கா இருக்கு. எப்பெல்லாம் நல்லா இந்த வார்த்தையை புரிஞ்சுக்கோங்க, யாரோட ஜாதகத்தெல்லாம் லக்கணத்துல ராகு கேது இருந்து அந்த லக்கண அதிபதி பலம் பெற்றாரோ அவங்க கிட்ட ஒருத்தவங்க பகைச்சிக்கிட்டாங்க, அல்லது ஒரு பிரச்சனை பண்ணிட்டாங்க, அல்லது ஒரு கேஸ் போயிட்டாங்க, அல்லது ஒரு எதிரி ஆயிட்டாங்கன்னா திரும்ப அவங்க லைஃப்ல ஆப்போசிட்ல தோத்து போனதுக்கு அப்புறம் திரும்ப அவங்களுக்கு அரசியல் எதிர்காலம் எந்த துறையில இருக்காங்களோ அதுல எதிர்காலமே இருக்காது. ஸோ இவரோட ஜாதகத்துல பாருங்க, முதல் முதல் அவர் election 96 இப்போ 2007 இருக்குது. இந்த மேல வாங்க. இப்ப முத முதல் இவர் எங்க இருக்காரு? 96ல election நிற்கிறாரு. பெரம்பலூர் தொகுதியில நிற்கிறாரு. ஃபர்ஸ்ட் election பெரம்பலூர்ல முதல் தேர்தலில் வெற்றி பெறாரு. எங்க? 96ல. திரும்ப 98ல நான் முன்ன சொன்ன பாத்தீங்களா, சனி 98 சனி கூட இருக்கக்கூடிய கேது லக்கணத்துக்கு இவருக்கு ஆப்போசிட்ல இருந்தவங்க ராகு புத்தி தோத்து போயிட்டாரு. 98ல தோல்வி. திரும்ப பாருங்க 99 அந்த தசா புத்தி முடியுது பாருங்க. 99 முடிஞ்சதுக்கு அப்புறம் அடுத்து புதன் வந்து பாத்தீங்கன்னா அவர் அதே பெரம்பலூர்ல 99ல ஜெயிக்கிறாரு. நல்லா கவனிங்க, 97ல தோக்குறாரு, திரும்ப 99ல ஜெயிக்கிறாரு. என்ன வித்தியாசம்? அந்த சனி தான் புதன். அடுத்து 2004ல திரும்ப பாருங்க, 2004 2004ல கேது நடக்குது, கேதுல ஜெயிக்கிறாரு. சனி கூட கேது இருக்கும்போது சனி தோக்குறாரு, கேது ஜெயிக்கிறாரு. ஏன்னா கேதுக்கு சூரியன் உத்திராட நட்சத்திரம், சூரியன் நட்சத்திரம் கொடுத்துருக்காரு, உத்திராட நட்சத்திரம் சூரியன் உச்சமா இருக்காரு. ஸோ திரும்ப 2004ல ஜெயிக்கிறாரு. திரும்ப பாருங்க 2009ல, 2009 திரும்ப வந்து பாருங்க புதன். நம்ம ஏற்கனவே சொன்னோம் புதன் சூரியனுக்கு வீடு கொடுத்தவர், சூரியன் உச்சம், சூரியனுக்கு வீடு கொடுத்த புதனுக்கு வீடு கொடுத்த, புதனுக்கு நட்சத்திரம் கொடுத்த சூரியன் உச்சம், புதன் வந்து கிருத்திகை நட்சத்திரம் 3ஆம் பாதம், மறுபடியும் ஜெயிக்கிறார். திரும்ப வந்து பாத்தீங்கன்னா 2014, 2014ல திரும்ப குரு, குரு வந்து இந்த ஜாதகத்துல ஆட்சி கூட சுக்கிரன் உச்சம். ஸோ திரும்ப 2009ல ஜெயிக்கிறார். திரும்ப 2014 சார் 2009ல தோக்குறாரு. நோட் பண்ணிக்கோ, இந்த இடத்த கட் பண்ணிக்கோ. இது பாருங்க, திரும்ப வந்து பாத்தீங்கன்னா 2014ல நிக்கிறாரு. இவருக்கு வந்து அந்த எப்ப நான் சொன்ன ராகு மட்டும்தான் இவருக்கு பலகீனமா இருக்கு, ராகு கேது மட்டும்தான் ஓரளவுக்கு பலகீனம் சொன்னேன். ஸோ அந்த பலம் தான், பட் தேர்தலில் ஜெயிக்கிறதுக்கு பலம் கிடையாது, தேவையில்லாத அவதூறு ஏற்படும் சொன்னேன். இப்ப இந்த ராகுல 2010ல இவருக்கு அந்த ஸ்பெக்ட்ரம் ராஜான்ற பேரை வந்து 2014ல தோல்வி அடைகிறார். கம்மி வாக்கு வித்தியாசத்துல தமிழ்நாட்டிலேயே ஒரு 4-5 தொகுதிகள் தான் கம்மி வாக்கு வித்தியாசத்துல தோக்குது, அதுவும் இது ஒரு கம்மி வாக்கு வித்தியாசத்துல தோக்குறாரு. 2000 இதுல தோக்குறாரு. திரும்ப 2019ல திரும்ப வின் பண்றாரு. ஸோ திரும்ப 2019ல வந்து பாத்தீங்க அப்படின்னா வின் பண்றாரு. ஸோ இப்ப 2024 2019ல வின் பண்ணும்போது பாருங்க என்ன தசா புத்தி நடக்குது. மறுபடியும் பாருங்க சுக்கிரன் இந்த சின்ன கட்டம் கொண்டு வாங்க. ஸோ 2019ல அவர் ஜெயிக்கும் போது பாத்தீங்கன்னா சுக்கிரன் ஆட்சி. ஸோ இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த ராகு கேது எப்பெல்லாம் சம்பந்தம் வருதோ அப்ப மட்டும்தான் தோல்வி அடைகிறார், மீதி எல்லா டைமும் ஜெயிக்கிறார். ராகு கேது வரும்பொழுதும் அன்னைக்கு அந்த தேர்தலில் அவர் யார் எதிர்த்து நிற்கிறாங்களோ அவங்களுக்கு ராகு கேது விட இவரோட ராகு கேதை விட அவங்க ராகு கேது பலமா இருந்தா அவங்க ஜெயிப்பாங்க, இல்லைன்னா மறுபடியும் இவரே ஜெயிப்பாரு. ஸோ அடுத்து இப்ப இந்த பாருங்க, இப்போ எப்பெல்லாம் மந்திரியா இருந்தா தசா புத்திக்கோங்க. இவர் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் 99ல இருந்து 2002 வரைக்கும் பாத்தீங்கன்னா ரூரல் டெவலப்மெண்ட் மந்திரியா இருக்காரு. திரும்ப 2002ல இருந்து 2003 வரைக்கும் ஹெல்த் அண்ட் ஃபேமிலி மினிஸ்டரா இருக்காரு. திரும்ப 2007ல இருந்து 2010 வரைக்கும் பாத்தீங்கன்னா டெலிகம்யூனிகேஷன் சர்வீஸ் மினிஸ்டரா இருக்காரு. திரும்ப 2004ல இருந்து 2007 வரைக்கும் பாத்தீங்கன்னா கம்யூனிகேஷன் அண்ட் ஐடி மினிஸ்டரா இருக்காரு. 2004ல இருந்து 2007 வரைக்கும் பாத்தீங்கன்னா என்விரான்மெண்ட் அண்ட் ஃபாரஸ்ட் மினிஸ்டரா இருக்காரு. ஸோ பாத்தீங்கன்னா 99ல இருந்து 2002, திரும்ப 2002ல இருந்து 2007 வரைக்கும் இல்ல, திரும்ப சாரி 2099ல இருந்து 2002 ரூரல் டெவலப்மெண்ட், 2002ல இருந்து 2003 ஹெல்த் அண்ட் ஃபேமிலி, திரும்ப 2004ல இருந்து 2007 என்விரான்மெண்ட் அண்ட் ஃபாரஸ்ட், திரும்ப 2007ல இருந்து 2010 டெலிகம்யூனிகேஷன். ஸோ 99ல இருந்து 2010 வரைக்கும் கிட்டத்தட்ட 11 வருஷம் மினிஸ்டரா இருக்காரு. அந்த காலகட்டம் பாருங்க, 99 இங்க பாருங்க, 99 இங்க இருந்து மினிஸ்டர். ஸோ சனி இவருக்கு பலம். அடுத்து புதன்ல மினிஸ்டர், கேதுல மினிஸ்டர், இந்த கேதுல ஏற்பட்ட பிரச்சனை தான். அடுத்து சூரியன்ல மினிஸ்டர், திரும்ப சந்திரன்ல பாருங்க, சூரியன்ல என்விரான்மெண்ட், சூரியன்ல சுற்று சுகாதாரம், சந்திரன்ல மறுபடியும் ஹெல்த் அண்ட் சர்வீஸ், அதுல மினிஸ்டர் ஆவார். திரும்ப செவ்வாயில பாருங்க, 2007 telecommunication environment and forest minister 2007 வரைக்கும். திரும்ப 2007ல இருந்து 2010 கம்யூனிகேஷன். ஸோ இந்த குரு 2010 வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த சனி புதன் கேது, இந்த கேதுல தான் திரும்ப மாட்டார். இப்போ 2023ல ஒரு பிரச்சனை, 2009ல இருந்து 10 எப்பெல்லாம் கேது ராகு வருதோ அப்போ மட்டும் தான் ஒரு பிரச்சனை சந்திக்கிறார். இப்போ 2024 இந்த எலெக்ஷன்ல ஜெயிப்பாரான்னு பார்த்தா இப்போ என்ன நடக்குது? புதன் நடக்குது. புதன் யாரு? சூரியனுக்கு சூரியன் வீடு கொடுத்த கிரகம். அதாவது புதன் வந்து பாத்தீங்கன்னா கிருத்திகை நட்சத்திரத்துல இருக்கு. அந்த கிருத்திகை நட்சத்திரம் சூரியன் வீடு கொடுத்துருக்காரு, அந்த சூரியன் உச்சம். ரைட், இந்த ஜாதகம் ஓகே, பலமான ஜாதகம், அதை மாற்றுக்கிறது இல்லை. அடுத்து இதுல முக்கியமான இன்னொரு வேட்பாளர் எல் முருகன், மத்திய அமைச்சர் இருக்கார். அவர் ஜாதகத்தை பார்ப்போம். ஏன்னா அவர் ராஜ்யசபா எம்பி வந்திருக்கார். அவர் ஜாதகம் ஒரு ஆய்வு ஜாதகம் தான். இங்க எல் முருகன் சாரோட ஜாதகம் 29/5/1977 குன்னூர் நாமக்கல்ல பிறந்திருக்காரு. ஸோ இவரோட ஜாதகம் சித்திரை நட்சத்திரம் 1ஆம் பாதம், கன்னியா ராசி, கடகலக்கணம். வாங்க அது ராசி கட்டுவாங்க. இவர் ஏன் வந்து இவரோட ஜாதகம், இவரோட டேட்டா பாருங்க. 2011ல ராசிபுரத்துல எம்எல்ஏ election நிக்கிறாரு, தனபால் சார்ட்ட தோக்குறாங்க. திரும்ப 2012ல பை எலெக்ஷன்ல அந்த இவர் கருப்பசாமின்னு ஒருத்தர் இருந்தார், அதிமுகல மினிஸ்டரா இருந்தாங்க. ஆட்சி அமைச்சு ஒரு 8 மாசத்துல புள்ளே கருப்பா இருப்பார். சினிமா பாட்டு எம்ஜிஆர் பாட்டுலாம் பாடுவார். எம்ஜிஆர் காலத்துல மினிஸ்டரா இருந்தார். அவர் இறந்த உடனே அங்க பை election வருது. அங்க பாஜக சார்பாக இவர் நிக்கிறாரு. மறுபடி தோல்வி. மறுபடி 2021ல வந்து 2016ல 2021ல வந்து பாத்தீங்கன்னா தாராபுரத்துல எம்எல்ஏ election நிற்கிறாரு, மீண்டும் தோல்வி. ஸோ அந்த டைம்ல பாத்தீங்கன்னா இது முதல் பார்க்கலாம், இவர் ஜாதகத்தை முதல்ல பார்ப்போம். இவருடைய லக்னம் வந்து பாத்தீங்கன்னா கன்னி லக்னம், சாரி கடக லக்னம். லக்னத்திற்கு 10ஆம் இடத்துல செவ்வாய் திக்பலம். நம்ம ஏற்கனவே என்ன சொன்னோம், செவ்வாய் அப்படின்றது மத்திய சர்க்காரை உரித்தது, மாநில சர்க்கார் வெற்றி பெறாது. இவர் லக்கணத்துல 11ஆம் இடத்துல சூரியன் குரு. சூரியன் அப்படின்றது மத்திய மாநில சர்க்கார். ஸோ அதுல இவரால் வெற்றி பெற முடியல. மத்திய சர்க்கார்ல நான் ஒரு ஏற்கனவே KP Ramalingam sir ஜாதகம் பார்க்கும்போது நான் சொன்னேன், தேர்தலில் நிக்காம ஜெயிக்கக்கூடிய, அதாவது தேர்தலே சந்திக்காம வெற்றி பெறக்கூடிய பாத்தீங்கன்னா GK Vasan sir. GK Vasan இப்போ ஒருத்தர் இறந்துட்டார். ஞான தேசிகனா ஞான தேசிகன் ஒருத்தர் பிஜே அந்த தமிழ் மாநில காங்கிரஸ் ஒருத்தர் குண்டா இருப்பாரு, காங்கிரஸ் தலைவராக இருந்தார். அவங்க இவர் TK Elangovan sir, Trichy Siva sir, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எலெக்ஷன்லேயே நிக்காம ஜெயிச்சு ராஜ்யசபா எம்பி ஆனாங்க. அவங்க ஜாதகத்தெல்லாம் கேது பலமா இருந்தா மட்டும்தான் அவங்களால ஜெயிக்க முடியும். இப்ப இவரு ராஜ்யசபால தான் போயிருக்காரு. என்ன இங்க எங்க பலம் இருக்குன்னு பார்த்தா இந்த ஜாதகத்துல பாருங்க, லக்கணத்தில் சனி, சனி பகவான் மேல வந்தாங்க. சனி பகவான் வந்து பாத்தீங்கன்னா புதனோட நட்சத்திரத்துல இருக்கு. புதன் வந்து லக்கணத்துக்கு 10ல நிப்பாட்டி பாட்டி லக்கணத்துக்கு சனி வந்து பாத்தீங்கன்னா புதன் நட்சத்திரத்துல இருக்கு, ஆயிலத்துல. சனிக்கு வீடு கொடுத்தவர், சனிக்கு நட்சத்திரம் கொடுத்தவர் புதன் வந்து லக்கணத்துக்கு 10ல செவ்வாயோட இருக்காரு. அங்க செவ்வாய் ஆட்சின்னு மட்டும் நீங்க பார்க்க கூடாது, செவ்வாய் ஆட்சி பிளஸ் திக்பலம். சோ புதன் வந்து அங்க பலமா இருக்கு. புதனோட நட்சத்திரத்துல இருக்காரு, சுக்கிரன் நட்சத்திரத்துல இருக்காரு. சனி புதன் நட்சத்திரம், புதன் சுக்கிரன் நட்சத்திரம். அந்த சுக்கிரன் எப்படி இருக்காரு? உச்சமா இருக்காரு.
நான் என்ன சொன்னேன், கேது எங்கெல்லாம் சுபத்தன்மை அடைகிறதோ அப்பெல்லாம் ராஜ்யசபால எலெக்ஷன்லயே நிக்காம ஈஸியா ஜெயிக்கிறது. இந்த வாரிய தலைவர் அது இதுன்னு போறவங்க ஜாதகம்லாம் பார்த்தா இந்த சுக்கிரன் பலமா இருக்கு, சாரி கேது பலமா இருக்கு. இந்த கேது வந்து பாத்தீங்கன்னா ரேவதி நட்சத்திரம் புதன் நட்சத்திரத்துல இருக்கு. அப்ப சனி புதன் சுக்கிரன் கேது எல்லாம் கனெக்டிவிட்டி வருது. இவரே ராஜ்யசபா மினிஸ்டர் ஆயிட்டாரு. என்ன மினிஸ்டர் இருக்காரு? Minister of information and broadcasting. So அது இல்லாம minister of fishers animal husbandry, மீனவத்துறை animal husbandry இது சம்பந்தப்பட்ட மினிஸ்டர் இருக்காரு. ஸோ இது நல்ல ஜாதகம். பட் ஆனா 3 தேர்தலை சந்திச்சிருக்காரு. அரசியல்ல தேர்தலை மக்களை சந்திச்சு தோல்வி அடைஞ்சிருக்காரு. ஆனா அந்த கேது பலமா இருந்ததுனால எலெக்ஷன்ல நிக்காமையே ராஜ்யசபால மந்திரி ஆயிருக்காரு. ஸோ இப்போவும் ஒரு ராஜ்யசபால நார்த் இந்தியால ஏதோ ஒரு ஸ்டேட்ல எடுத்திருக்காங்க. ஸோ ஒருவேளை இதில் ஜெயிச்சா அதை ரிசைன் பண்ணலான்னு இருக்காங்க. பட் ஒன்றும் பிரச்சனை கிடையாது அவருக்கு. ஸோ இது ஒரு ஜாதகம். ஸோ இப்போ அவர் எலெக்ஷன்ல ஜெயிப்பாரான்னு பார்த்தா தசா புத்தி வாங்க. இவருடைய ஜாதகம் எப்படி இப்போ எலெக்ஷன்ல ஜெயிக்கிறதுக்கான அமைப்பு இருக்கான்னு பார்த்தா 2024 இவருக்கு நடக்கக்கூடிய தசை பாருங்க, மேல வாங்க, நான் எழுதிருக்கீங்க பாருங்க. 2024 இங்கே அவர் நிப்பாட்டு. 2024 சனி தசையில கேது புத்தி. 2024 ஜனவரி வந்து 2025 பிப்ரவரி வரைக்கும் சனி தசையில கேது புத்தி. கேது இவருக்கு வெற்றியை தரும். அதனால இவர் ராஜ்யசபா எம்பி ஆல்ரெடி ஆயிட்டாரு. கேது நம்ம என்ன சொன்னோம், தேர்தலை நிக்காத ஜெயிக்கிறது. மக்களை சந்தித்து தேர்தல் ஜெயிப்பாரான்னா இந்த ஜாதகர் கண்டிப்பா இன்னைக்கு இல்லைனாலும் ஃபியூச்சர்ல இவருக்கு ஆப்போசிட்ல யார் நிக்கிறாங்கன்றதை பொறுத்து இவருடைய வெற்றி வாய்ப்பு சொல்ல முடியும். இந்த ஜாதகத்துல இப்ப ஜெயிப்பாரான்னா இந்த ஜாதகத்துல கேது தான் இப்ப இருக்குது. கேது வந்து நிக்காம தான் ஜெயிக்க வைக்கும். ஸோ அதனால வாய்ப்புகள் இல்லை. அதனால ராஜ்யசபா இருக்கிற எம்பி சீட்டை ஒரு மறுபடியும் மினிஸ்டரா கண்டினியூ பண்ணிடுவார். அந்த ராஜ்யசபா எம்பியில ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனா ஏன் இதில் தோக்குறாரு, ஏன் இதில் என்னோட கணிப்புப்படி அவர் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னு நம்ம ஆராய்ச்சி பண்ணும்போது கேது தேர்தலில் நிக்காத வெற்றி கொடுக்கும், அது ஒண்ணு. ரெண்டாவது, ஒருவேளை ஒரு வேற ஏதாவது இவருக்கு ஆப்போசிட்ல கொஞ்சம் சூரிய புத்தியோ சந்திர புத்தியோ வேட்பாளர் இருந்தாங்கன்னா அங்க வந்து ஒரு ரிபல் ஏற்பட்டு ஆப்போசிட்ல ரெண்டா மூணா பிரிஞ்சு அவங்களுக்கு வந்து உள்கட்சி பூசல் ஏற்பட்டு இவர் வந்து அந்த கேப்ல ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு ஏற்பட்டிருக்கு. பட் ராஜா அப்படின்ற ஆண்டிப்பட்டி ராஜான்ற ஒரு பலம் பொருந்திய ஜாதக அமைப்பு இருக்கும்போது இவரால் அங்க அந்த இப்ப விராட் கோலி பேட்ஸ்மேனு, அந்த இதுல டெல்லியில ஒருத்தர் விளையாடுவாரு இந்த பிருத்திவிசான்னு சொல்லிட்டு, அவரும் பேட்ஸ்மேனு. விராட் கோலியோட நம்ம பிருத்திவிஷா காம்படிட் பண்ண முடியாது. ஏதோ ஒரு மேட்ச்ல விராட் கோலி டக் அவுட் கூட இருக்கலாம், அதில் அவர் 50 கூட அடிச்சிருக்கலாம். பட் பெர்ஃபார்மன்ஸ் ஒன்று இருக்குல்ல. அது மாதிரி அந்த ஜாதக அமைப்பு பார்க்கும்போது ஆண்டிமுத்து ராஜா ஜாதகத்தை இது ஜெயிக்கிறதுக்கான அமைப்பு இல்லை. ஸோ அதன் அடிப்படையில் பார்க்கும்போது தமிழ் செல்வன் சாரோட ஜாதகம் ஒரு உண்மையான ஜாதகமே இருக்கு. எங்க வீட்டுக்கு இப்போ பிப்ரவரி மாதம் முதல் வாரம் கூட மறுபடியும் வந்தார், வந்து பாட்டு தான் போனாப்புல. Right, okay. So இந்த அடிப்படையெல்லாம் வச்சு பார்க்கும்பொழுது இந்த நீலகிரி பாராளுமன்ற தொகுதியில கன்ஃபியூஷனே இல்லாம 9 கிரகத்தில் 7 கிரகம் பலமாக இருக்கக்கூடிய ஆண்டிப்பட்டி ராசா அவர்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ கணிப்புப்படி நீலகிரி தொகுதியில் பாராளுமன்ற வேட்பாளராக மூன்றாவது முறையாக மீண்டும் 2009, 2019, 2024 மூன்றாவது முறையாக மீண்டும் வெற்றி பெற போகிறார் அண்ணன் ஆண்டிமுத்து ராஜா அவர்களுக்கு வாழ்த்துக்களும் பாராட்டுகளும் தெரிவித்துக் கொள்வதில் ஸ்ரீ பாலாஜி ஜோதிட ஆராய்ச்சி மையம் பெருமகிழ்ச்சி அடைகிறது, சந்தோஷம் அடைகிறது. ஸோ இந்த தொகுதியில இதான் விஷயம். ஸோ இந்த ராஜா அண்ணா ஜாதகத்தை பத்தி நம்ம வாய்ப்பு இருந்தா தனியா ஒரு அரசியல் ஜாதகம்னு கொஞ்சம் அந்த ஹரிபரிலாம் முடியட்டும். இந்த election வேர்ல்டு கப்லாம் முடிஞ்சிட்டு ஃப்ரீ டைம்ல ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஏதாவது ஒரு அரசியல் தலைவர்கள், ஒரு பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டவங்க, ஒரு டாக்டர், MBBS மாதிரி ஒவ்வொரு துறை போடும்போது அரசியல் ஜாதகத்தை பார்க்கும்போது ஒரு ஜாதகம் வாய்ப்பு இருந்தால் பார்க்கலாம். அவருக்கு ஜாதகம் நம்பிக்கை இல்லைனா ஒரு ஜாதகம் பலமா இருக்கு. ஸோ ஒருத்தர் கேட்டாங்க என்கிட்ட, சார் இப்போ ஒரு சில திமுக ஜாதகத்தை நம்ப மாட்டாங்க, அவங்களுக்கு எப்படி பலமா நம்புவாங்களான்ட்டு. சார் இந்த முஸ்லீம் கிளைண்ட் மட்டும் பார்த்தீங்கன்னா 140 பேர் இருக்காங்க. அதுல நம்பிக்கை இருக்கிறவங்க குடும்பத்துல ஒருத்தருக்கு நம்பிக்கை இருக்கும், மீதி 4 பேருக்கு நம்பிக்கை இருக்காது. ஆனா ஜாதகத்தை கொண்டு வருவாங்க. நம்ம நம்பிக்கை இல்லாதவங்களுக்கு அந்த டைம்ல கஷ்டப்படுவாங்கன்னா கஷ்டம் தான் படுறாங்க. நம்பிக்கை இல்லாதவங்களுக்கு இந்த டைம் நல்லா இருக்குன்னா ஒரு தொழில் நல்லா இருக்காங்க. ஸோ தெரிஞ்சு இப்ப ஒரு விஷம் இருக்கு, தெரிஞ்சு விஷம்னு சொல்லி சூசைட் பண்ணிக்கிறதா குடிச்சாலும் அவன் சாகறான். ஒரு பைத்தியத்துல கொடுத்தாலும் அவன் சாகறான். உடம்பு முடியாதவங்க கூட கொடுத்தாலும் சாகறான். இது விஷம் இல்லைன்னு சொல்லி தண்ணியில ஏதாவது சாப்பாட்டுலயோ தண்ணியிலயோ சரக்குலயோ கலந்து கொடுத்தாலும் சாகறான். ஸோ தெரிஞ்சு உட்கொண்டாலும் விஷம் தன் வேலை செய்யும், தெரியாமல் உட்கொண்டாலும் விஷம் தன் வேலை செய்யும். மாதிரி கிரகம் நம்பினாலும் நம்பினாலும் வேலை செய்யும். அவருக்கு நம்பிக்கை இல்லைனாலும் ஒரு ஜாதகம் பலமா இருக்குன்றது தான் ஜோதிடம் படிச்ச ஓரளவுக்கு அடிப்படை ஜோசியம் தெரிஞ்சவங்க கூட என் வீடியோ பார்த்துருந்தா புரிஞ்சிருக்கும். ஸோ நீலகிரி தொகுதியில ஆண்டிமுத்து ராசா தான் வெற்றி பெறார். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க திமுகவோ அதிமுகவோ பிஜேபியோ காங்கிரஸோ நாம் தமிழர் கட்சியோ பாட்டாளி மக்கள் கட்சியோ தேமுதிக வாட்டாளி கட்சி எந்த கட்சியா இருந்தாலும் இந்த என்னைக்காச்சும் நீங்க ஒரு நாள் ஒரு கவுன்சிலர், ஒரு எம்எல்ஏ, ஒரு எம்பி, ஒரு வார்டு மெம்பர், ஒன்றிய செயலாளர் இந்த மாதிரி ஆகலான்ற ஆசையில அரசியல் இருக்கீங்களா, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த உலகக்கோப்பை வீடியோ முடிஞ்சதுக்கு அப்புறம் எந்தெந்த ஜாதகங்கள் அரசியலுக்கு ஏற்ற ஜாதகம்னு சொல்லி உங்கள் ஜாதகம் அரசியலுக்கு ஏற்ற ஜாதகமாட்டு ஒரு சீரீஸ் நடத்துறேன். ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ரெண்டு ரெண்டு வீடியோ, ஒரு 20 வீடியோ போடுறேன் ஒரு 2 மாசம். அந்த வீடியோ பார்த்தாலே உங்க ஜாதகத்தை ஒப்பிட்ட பற்றி நீங்களே தெரிஞ்சுக்கலாம். ஸோ கண்டிப்பா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே மாதிரி நிறைய பேர் அரசியல்ல விஜய் அவர்கள் எப்படி இம்பாக்ட் இருக்கும்னு நிறைய பேர் கேட்டீங்க. ஆகஸ்ட் மாசம் அதை பற்றி நான் வீடியோ போடுறேன். அந்த பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்கள் உங்க உறவினர்கள் யாராவது நீலகிரியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த லிங்கை ஃபார்வர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.